ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பெயச்ச ராகவே கேதவே நமகா. சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணிதம்படி போன ஆண்டே நமக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டது. இப்போ இந்த ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட 8:24 காலை மணியளவில் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கோயில்கள் அப்படின்னு சனி பகவானுடைய பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநள்ளாறு மற்றும் குச்சனூரில் பெயர்ச்சி ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதங்க. இதை நம்ம எல்லாருமே கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் மாதமாகவும் வருடக்கோள்களாகவும் பெயர்ச்சி அடையும். இது கோச்சாரம். நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கோள்களுடைய அமைப்பில் சேர்றது, பாவகத்தில் எந்த பாவகத்தில் அமையுது அமருது, இதெல்லாம் நம்ம வச்சு பலாபலன்னு சொல்லுவோம். பாரம்பரியமாக 20 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கோயமுத்தூரில் கிருஷ்ணவேணி தமிழ்நாட்டில் அகில உலக தமிழ்நாடு ஜோதிட பேரவை அப்படின்னு மகளிருக்காகவே நம்ம அமைப்பு உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ 3 மாநாடு, 32 கருத்தரங்கம், நேரடி கருத்தரங்கம்லாம் நடத்தி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சுவாசமாக ஒரு பாரம்பரியமிக்க நம்ம ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்துகிட்ருக்கோம். எண் கணிதம், வாஸ்து, நியூமரலாஜிங்கிறதான் நம்ம சக்ஸஸுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முகம் பார்த்து ஃபேஸ் ரீடிங் சொல்லக்கூடிய பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், அதே போல் ரொம்ப விசேஷமானது பிரசன்னங்கிறது எப்படின்னா உடனடியாக அந்த பிரசன்னத்தை நம்ம கேட்டுக்கிறது. அந்த நொடி இந்த நாள் மட்டும் நமக்கு நடக்கக்கூடிய விசேஷத்தை நம்ம உடனே கேட்டுக்கலாம். நல்லது கெட்டது எல்லாமே கலந்துக்கிறதுக்கு பிரசன்னம் ரொம்ப துல்லியமாக சொல்லப்படும். ஸோ உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கெல்லாம். இப்படி சனிப்பெயர்ச்சி நமக்கெல்லாம் எப்படி பலாபலனை தரும்? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயரக்கூடிய சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயரக்கூடிய அமைப்பு மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் துல்லியமாக நம்ம சொல்கிறோம். எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவான் மார்ச் மாதம் பெயர்ந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னாடியே அவருடைய பலாபலனை சொல்லக்கூடிய அமைப்பிலையும் அவருடைய விசேஷங்களை எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பு, மைனஸ் ப்ளஸ் இரண்டுமே நமக்கு கலந்து கொடுக்கக்கூடியவர் தான் தொழில்காரகர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். அவரை பற்றி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி நேயர்களே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சிறப்பு.
நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இனி உங்களுக்கு மாற்றம் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. அப்பா நல்ல ஹாப்பியாக இருங்க. ஏன் அப்படின்னா மூன்றாம் பார்வையாக ஜலராசியிலிருந்து சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். பொதுவாகவே நல்லா நோட் பண்ணிக்கணும், உங்களுடைய ராசியில் சனி பகவான் இருந்தாவே ரொம்ப யோகமா யோகம் உங்களுக்கு. 9க்கும் 10க்கும் உரியவர் அப்படிங்கும்போது பாக்கியத்துக்கும் தொழிலுக்கும், அதாவது நமக்கு என்ன வேணுங்க? ஃபஸ்ட்டு சாப்பாடு வேணும், ஜீவனம் பண்ணுறதுக்கு தொழில் வேணும். அந்த தொழில் நல்லா அமைஞ்சாதான் பண வரவு, நம்ம சாப்பாடு, அந்தஸ்து, உயர்வு எல்லாம் கிடைக்கும். ஸோ ரிஷபராசி லக்கணம், லக்கணத்துக்கு விட ராசிக்கு தான் இந்த பெயர்ச்சி பேசுங்க. அப்போ உங்களுக்கு ஹாப்பி. உங்களுடைய விஷயங்கள் எப்படின்னா, சந்திரன் இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷமாக உச்சம் பெறக்கூடிய ராசினே சொல்லலாம். அப்போ உங்களுடைய முகம் பிரகாசிக்கும், தந்தை வழி தாய் வழியில் நல்ல உறவுகள் வரும், மனைவியிடமிருந்து யோகம் வரும், அற்புதமான விசேஷங்கள்லாம் இருக்குங்க. ஏன்னா மூன்றாம் பார்வை உங்களுடைய முயற்சி எல்லாமே சக்சஸ் சக்சஸ். அதுக்குனால நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சனி பகவான் விசேஷமாக அமர்கிறார். அப்போ அந்த இடம் என்ன அப்படின்னா லாபம். என்ன தொழில் வேணாலும் இறங்கி அடிங்க, அருமையாக இருக்கும். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா ஜூன் வரையும் உங்கள் குரு சப்போர்ட் வேறு பண்ணுவார். சனி பகவான் மார்ச்சில் வந்துடுறாரு. அப்போ உங்களுடைய வீட்டில் தான் அடமழை பணமழை வருமா மேடம்? உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க, தசா புத்தி எப்படி இருக்குது, உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனியும் குருவும் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்குங்க. போட்டி போட்டு கொடுக்க போகிறாங்க, ஆனால் உங்கள் ஜாதக கட்டத்தையும் பார்த்துக்கணுங்க. ஜெயிக்கலாம். எனக்கு லாட்ரி யோகம் உண்டா, ஷேர் மார்க்கெட்டிங் உண்டா, இதெல்லாம் கேட்குறாங்க. இந்த விசேஷமான குருட்டு அதிர்ஷ்டத்துக்கெல்லாம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா பஞ்சபட்சின்னு பார்ப்போம், அல்லது பிரசனை பார்த்துருவோம். ஸோ இதெல்லாம் சூட்சுமமாக ஜெயிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. பிரபஞ்சம் கொட்டி கொடுத்துருக்குதுங்க. விவசாயத்துறை, திருமண தடை நீங்கும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது திருமணம், லவ் பண்ணவங்க பண்ணுவாங்க, லவ் பண்ணினவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். நல்ல பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுங்க, அருமையாக இருக்கும். தொழில் அமையும், வியாபாரம் பெருகும். சின்ன சின்ன முதலீடு பண்ணி, நான் ரோட்டு கடையில் இருக்கேங்க மேடம், உங்கள் வீட்டில் ரிஷப ராசியில் குழந்தைங்க இருந்தால் கூட தகப்பனுக்கு பேசுங்க, கண்டிப்பாக ஹாப்பியாக தொழிலை கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஏற்றம் உண்டு. இதையும் கேட்டுக்கணும். அப்போ 90% இந்த லாபசனி உங்களுக்கு அற்புதமான விசேஷமான பலாபலனை காத்து கொண்டு இருக்கிறார் கொடுக்க.
அப்போ நீங்கள் நல்லா பூஸ்டப்பாக உற்சாகமாக சுறுசுறுப்பாக வேலை செய்யுங்க. கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னும் விசேஷம் அப்படிங்கும் பொழுது வெளிநாடு வெளியூர் உங்களுக்கு ஒரு அந்தஸ்து வரும், ஒரு கௌரவம் வரும். அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சூப்பரான டைமுங்க. நல்ல பீக் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்போ வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதுல Rishabam டாப் மோஸ்ட்டுங்க. உங்களுக்கு இருந்தாலும் ஒரு பரிகாரம் அப்படின்னா சிவபுராணம் பாராயணம் பண்ணிக்கிட்டே வாங்க. நந்திக்கு பிரதோஷத்துக்கு நீங்கள் வழிபாட்டுக்கு ஏதாவது ஒரு 3 அபிஷேக பொருள் கொடுங்க. பால், பன்னீர், தேன் இது மாதிரி கொடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். மேற்கொண்டு உங்களுடைய சந்தேகம் இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.